வம்பிழுத்த ஹர்திக், அப்போ என்ன நடந்தது? எது வேணாலும் நடக்கலாம் சார், சாய் கிஷோர் பேட்டி. மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிரான போட்டியில குஜராத் டைட்டன்ஸ் அணி அபாரமா செயல்பட்டு முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல வென்றது. மும்பைக்கு இரண்டாவது போட்டியும் தோல்வி தோல்விதான். ipl பதினெட்டாவது சீசன்ல ஒன்பதாவது லீக் போட்டியில குஜராத் டைட்டன்ஸ் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோதி வருது. இந்த போட்டியில டாஸ் வென்ற மும்பை இந்தியன்ஸ் முதல்ல பந்து வீச்சை தேர்வு செஞ்சாங்க. பிட்ச் ஆரம்பத்துல வேகத்திற்கு சாதகமா இருந்துச்சு. இருப்பினும் ஓபனர்கள் சாய் சுதர்ஷன் மற்றும் சுப்மன் கில் இருவரும் நிதான துவக்கத்தை கொடுக்க முடிவு செஞ்சாங்க. இதனால மும்பை இந்தியன்ஸால விக்கெட்டை எடுக்க முடியல. முதல் நான்கு ஓவர்கள்ல முப்பத்தி ஓரு ரன்களை தான் எடுத்தாங்க. ஆனா அடுத்து முஜிப் உர் ரஹ்மான் மற்றும் தீபக் சஹார் ஆகியோர் பதினைந்து இருபது என பவர் பிளேவோட கடைசி இரண்டு ஓவர்கள்ல கசிய விட்டாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் எழுபது ரன்களை கடந்து நீடித்த நிலையில இறுதியில எட்டு புள்ளி மூன்றாவது ஓவர்ல கில் முப்பத்தி எட்டு ரன்ல ஆட்டமிழந்தார். அடுத்து பட்லர் வந்தாரு. பிட்ச் தொடர்ந்து பவுலர்களுக்கு சாதகமாகவே இருப்பதை உணர்ந்து பட்லரும் நிதானமா காட்டினாரு. இந்த பார்ட்னர்ஷிப்பும் ஐம்பது பிளஸ் ரன்களை எடுத்தாங்க. இறுதியில பட்லர் முப்பத்தி ஒன்பது ஓரளவுக்கு பெரிய ஸ்கோரை அடித்து நடைய கட்டினாரு. கில், பட்லர் ஆகியோரை பெரிய ஸ்கோர் அடிக்காமல் நடையை கட்டிய போதும் ஒரு முனையில சாய் சுதர்ஷன் தொடர்ந்து அதிரடியா விளையாடி ரன்களை குவிக்க ஆரம்பிச்சாரு. நாற்பத்தி ஒரு பந்துகளை எதிர்கொண்ட அவர் அதுல நாலு பவுண்டரி, ரெண்டு சிக்சர்கள் உட்பட அறுபத்தி மூன்று ரன்களை குவிச்சாரு. இதனால குஜராத் டைட்டன்ஸ் அணி இருபது ஓவர்கள் முடிவுல நூற்று தொன்னூற்று ஆறுக்கு எட்டு ரன்களை குவிச்சாங்க. மும்பை இந்தியன்ஸ் அணி ஓட்டியில் மட்டும் பதினான்கு ரன்களை விட்டு கொடுத்து சொதப்பினாங்க. மும்பை இந்தியன்ஸ் அணியில ஹர்திக் பாண்டியா அபாரமா பந்து வீசி இரண்டுக்கு இருபத்தி ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்தாரு. மேலும் போல்ட், தீபக் சஹார், முஜிப் உர் ரஹ்மான், சத்யநாராயணாவும் தலா ஒரு விக்கெட்டை எடுத்தாங்க. இலக்கை துரத்தி களமிறங்கிய மும்பை இந்தியன்ஸ் அணியில திலக் வர்மா முப்பத்தி ஒன்பது, சூரியகுமார் யாதவ் நாற்பத்தி எட்டு ரன்கள்ல மட்டுமே அதிரடியா விளையாடினாங்க. மற்ற யாரும் இருபது ரன்னை கூட தொடல. ரோஹித் சர்மா எட்டு, ரிகில்டன் ஆறு அப்படின்னு படு மோசமா சொதப்பிட்டு போனாங்க. அடுத்து கேப்டன் ஹர்திக் பாண்டியா பதினோரு ரன்ல பெரிய ரன்களை அடிக்கவில்லை. இறுதியில மும்பை இந்தியன்ஸ் அணி இருபது ஓவர் முடிவுல நூற்று அறுபதுக்கு ஆறு ரன்களை எடுத்து முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல தோற்றுட்டாங்க. இந்த போட்டியில பதினான்கு புள்ளி நான்காவது பந்தை சாய் கிஷோர் ஹர்திக் பாண்டியாவுக்கு வீசினாரு. அப்போ ஹர்திக் அதை தடுப்பாட்டத்துக்கு ஆடிய பிறகு ஹர்திக்கும் சாய் கிஷோரும் முறைத்து கொண்டு நின்னாங்க. போ போ என ஹர்திக் கூறிய பிறகும் சாய் கிஷோர் முறைச்சுக்கிட்டே நின்னாரு. இறுதியில நடுவர்கள் ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணாங்க. இது குறித்து பேசிய சாய் கிஷோர், ஹர்திக் பாண்டியா எனது நண்பர், களத்திற்குள் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், இதனை எங்களது பர்சனலாக எடுத்துக்கொள்ள மாட்டோம், இது பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.